அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம், தாரமங்கலம். இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கலாங்க. ஒரு குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. இந்த குழந்தையினுடைய ஜாதகம். இந்த குழந்தை பிறந்து மூணு வயசுக்குள்ள, அரௌண்டு மூணு, அந்த மூணு வயசு அளவில் அவருடைய தந்தை மரணம் எய்கிறார். தந்தையே இந்த குழந்தை இந்த தந்தையை இழந்துடுது. ஏன் மூணு வயசுக்குள்ள இவருடைய தந்தை, இந்த ஜாதகருடைய தந்தை இறந்தார்? ஜாதக ரீதியாக என்ன காரணங்கள்? இதில் கரெக்டாக ப்ரெடிக்ஷன் பண்ண முடியுதா, இருக்குதா, அதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குதா அப்படின்னு இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கலாங்க. இந்த குழந்தை பிறந்தது பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் காலையில், எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் காலை. பிறந்த இடம் சேலம். நீங்கள் அப்படியே ஜாதகத்தை கணிச்சு பாருங்கள். இந்த நேரத்துப்படி வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். பாருங்க, அம்சத்தில் சந்திரன் வந்து தனுசில் உத்திரம் ஒன்றாம் பாதம். ராசி கட்டத்தில் லக்னம் சிம்ம லக்னம், ராசியும் சிம்ம ராசி, சிம்ம லக்னம் சிம்ம ராசி அப்படிங்கிற அமைப்பில் வருது. ரெண்டாம் இடத்துல மாந்தி, நாலாம் இடத்துல கேது, ஆறில் சனி, ஏழில் குரு, பத்தில் ராகு, பதினொன்றில் சூரியனும் புதனும், பன்னெண்டில் செவ்வாய் சுக்கிரன். இந்த அமைப்பில் இந்த குழந்தை பிறந்திருக்குது. இது ஒரு ஆண் குழந்தை. இந்த நேரத்தைப்படி அன்னைக்கு வந்து திதிசுனிய ராசி மேசமும் சிம்மமும். மேசம் சிம்மம். மேசத்தில் யார் கிரகங்கள் இல்லை, சிம்மத்தில் சந்திரன் இருக்கிறாரு. இந்த சந்திரன் வளர்பிறை சந்திரன், சந்திரன் இருக்கார். அதனால் யோகாதிபதியாக குரு வராரு. குரு லக்னத்துக்கு ஏழில் இருக்கிறாரு. அவயோகியா சூரியன் வரார். அதான் பார்க்கணும், அவயோகியா சூரியன்.
பிறக்கும்போது சூரிய தசையே சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி தசையே பதினொன்றில் இருக்குது. அந்த சூரிய தசையே பிறக்கும்போது நாலு வருஷம் எட்டு மாதம் பதினாலு நாள், இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் சூரிய தசை. அம்சக்கட்டத்தில் லக்னம் ரிஷபமாக வருது. ரிஷபத்திலேயே ராகு, மிதுனத்தில் சூரியனும் சனியும், விருச்சிகத்தில் கேது வர்க்கோத்தமாக இருக்கிறாரு, சூரியனும் வர்க்கோத்தமாக இருக்கிறாங்க. தனுசுல சந்திரன் குரு, மகரத்தில் புதன், கும்பத்தில் செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் மாந்தி. பிறக்கும்போது சூரிய தசை நாலு வருஷம் எட்டு மாதம் பதினாலு நாள். இந்த அமைப்பில் தான் பிறந்திருக்கிறாங்க. பாருங்க, ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த சம்பவத்துக்கான பாவகம், அந்த சம்பவத்துக்கான காரகம், பாவகம், பாவகாதிபதி, காரகாதிபதி, இந்த மூணுமே கெட்டுப்போச்சு அப்படின்னா அந்த சம்பவம் கெடுதலான சம்பவம் தான் நடக்கும் அப்படின்னு பேர். இப்போது அம்மாவுக்கு ஏதாவது தீங்கு அப்படின்னா, அம்மாவுக்கு கண்டம் அப்படின்னா காரகர் சந்திரன், சந்திரன் கெட்டு போயிருக்கணும். பாவகம் நாலாம் அதிபதி நாலாம் இடம், பாவகாதிபதி நாலாம் அதிபதி, இந்த மூணு இடமும் கெட்டு போச்சுன்னா அம்மாவுக்கு கடுமையான கண்டம் அப்படின்னு பேர். அதே மாதிரி சகோதரக்காரகனுக்கு கடுமையான கண்டம் அப்படின்னா சகோதரக்காரகன் செவ்வாய், சகோதர பாவகம் மூணு, அதனால் செவ்வாய் மூணாம் இடம், மூணாம் இடத்திற்கு அதிபதி மூணுமே கெட்டு போச்சுன்னா இளைய சகோதரருக்கு கடுமையான கண்டம் அப்படின்னு பேர். அதே மாதிரி இப்போ மனைவிக்கு ஏதாவது கண்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏழாம் இடம், ஏழாம் இடத்து அதிபதி, அதுதான் மனைவியை குறிக்கக்கூடியது. ஏழாம் இடம், ஏழாம் இடத்து அதிபதி, மனைவி குறிக்கக்கூடிய காரகர் சுக்கிரன், இந்த மூணுமே கெட்டு போச்சுன்னா மனைவிக்கு கடுமையான கண்டம் அப்படின்னு பேர். சரி, இப்போ நம்ம இந்த ஜாதகருக்கு தந்தை இறந்துடுறார் ஏன்னு பார்க்கலாம். இந்த இதே விதியை இங்கே அப்ளை பண்ணி பாருங்கள். சிம்ம லக்னம், லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடம் என்ன வருது? மேஷம்.
மேசத்தினுடைய அதிபதி பாருங்க, மேசத்தை எந்த ஒரு சுபர் கிரகங்களோ யாருமே பார்க்கல. மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய் நீச்சம். இந்த லக்னத்தினுடைய பாவியோடு சேர்ந்து நீச்சம், ரைட்டுங்களா? அப்போ அப்பா ஸ்தானாதிபதி, தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி நீச்சம் அடைஞ்சிட்டார். அப்பா குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் பாருங்க, குருவனுடைய சாரத்தில் லக்னத்துக்கு பதினொன்றில் லக்னத்திற்கு பதினொன்றில் நமக்கு பார்த்தா இது வந்து சூரியன் கெடாத மாதிரி நமக்கு தெரியாது. இந்த லக்னத்துக்கு அதுதான் முன்னாடியே பார்த்தோம், அவயோகியா சூரியன் வரார். அந்த அவயோகி பதினொன்றில் போய் இருக்கிறார். அதனால் காரகமும் கெட்டு போச்சு. இதுக்கு மேலே ஒரு பாயிண்ட் பாருங்க, தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமான சூரியனுக்கு எட்டில் சனி ஆட்சி வக்கரம். சந்திரனுக்கு எட்லேயோ சூரியனுக்கு எட்லேயோ சனி இருக்கும்போது அம்மாவுக்கோ தந்தைக்கோ கடுமையான பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சரி, எப்போ இந்த ஜாதகருடைய தந்தை மரணம் அடைந்தார் அப்படின்னா, இந்த சூரிய தசையில் புதன் புத்தியில் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்குள்ளே தான் மரணம் அடைந்திருக்கார். மூணு வயசு எட்டு மாதம் அதுக்குள்ள. சூரியன் இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியாக இருந்தாலும் அவயோகியாக போயிட்டாரு. சூரியனுக்கு எட்டில் சனி, சூரியனுக்கு ஆறில் கேது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் எந்த கிரகம் பார்க்கலையே உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் அந்த ஒன்பதாம் பாவகத்துக்கு எட்டில் பாருங்க கேது, ஒன்பதாம் பாவகத்துக்கு எட்டில் கேது. அதனால் அந்த தந்தையை குறிக்கக்கூடிய அந்த மூன்று செயல்களுமே கெட்டுப்போச்சு. காரகன், பாவகம், பாவகாதிபதி மூணுமே கெட்டதுனால சூரிய தசை புதன் புத்தியில் பாருங்க, சூரிய தசை புதன் புத்தி, புதன் இந்த லக்னத்துக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்குமான அதிபதி யாரோட சேர்ந்து இருக்கிறாரு?
இதற்கு அவயோகியோட சேர்ந்திருக்கிறார். இந்த லக்னத்தினுடைய அவயோகி. காரணம் பாருங்க, ரெண்டாம் இடத்துல மாந்தி, புதனுடைய வீட்டில் மாந்தி, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி புதனுடைய வீட்டில் மாந்தி. அந்த புதன் நிற்கிற சாரம் என்ன தெரியுமா? பாருங்க, புதன் எங்கே நிற்கிறாங்கன்னு மகரத்தில். அதனால் புதன் நிற்கிறது ராகு சாரம், ராகு சாரத்தில் நிற்கிறார். அந்த ராகு சாரத்தை, ராகு எங்கே இருக்குது பாருங்க, புதனுக்கு பன்னெண்டில், புதனுக்கு பன்னெண்டில். அதனால் புதனும் கெட்டு போச்சு. அதனால் சூரிய திசை புதன் புத்தியில் இவருடைய தந்தை மரணம் அடைகிறார். யோகாதிபதியாக குரு இருந்தும், குரு பார்வை இருந்தும் அவரை காப்பாற்ற முடியல. காரணம், பாவகம் கெட்டு போச்சு. பாவகத்துக்கு எட்டில் கேது, பாவக அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிட்டாரு, லக்னத்துக்கு விரயமாயிட்டார், சூரியனுக்கு ரெண்டில் இருக்கிறாரு. அதே மாதிரி காரகர் சூரியன் அவயோகியா வந்து பதினொன்றில் இருந்து அந்த சூரியனுக்கு எட்டில் சனி இருக்கிறதுனால இவருடைய தந்தை மரணம் அடைகிறார். ரைட். மீண்டும் ஒரு ஜாதகத்தை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.